காலை பிடிக்க.
முட்டை பிடிச்சி முட்டை பிடிச்சி
டேய் காலை பிடி புடா.
முட்டை பிடிச்சி முட்டை பிடிச்சி கூட.
இங்க
அவன் ஒரு மொக்க பழக்குது. எங்க வைக்கிறான் காலை? காலில் முட்டு போடுறானா அது இல்லையா?
ஐயோ
டேய் நீ சொல்லிடா. ஆறாயிரம் மணிக்கு.
ஆய் புரா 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 நச்சு புரா டைட்டா புடி.
ஏய் முத்தா, அவனை பிடிக்க சொல்றான்.
ஆ புடி. ஓ டீ கடைக்காரனோ, டீ கடைக்காரனோ, பால் இல்லைன்னு சொல்லிங்க இந்தியா. இப்போ வந்து பால் காட்ட டீ போட்டு தரேன். பால் இல்லைன்னு சொல்லிங்க இருந்தா ஏன் தேத்தா கரல் மாடு வந்துக்குது. வரியா?
ஏய் பால் வீணா போகுதுடா, வாடா டேய்.
தொட்டியா ஏய் தொட்டியா பையன் இருக்கிற வேலையை விட்டுட்டு லீவு போட்டுட்டு வீடியோ எடுக்கணும் வந்தாக்கா உக்கால்.
இரு இரு இரு. ஓ என்ன எப்பா? ஆ ஆ ஆ
ஐ கை தூக்க. ஐ ஐ ஐ ஐ வாடா அப்படி வாடா அப்படியா. நீ துட்டு நீ துட்டு அடிக்கிறல்ல வா.
ஒடுக்கு பூசிங்க ஒடுக்கு பூசிங்க நம்ம.
இல்ல அப்படியே நில்லு.
தொட்டி மூச்சு வாங்குற தாங்க முடியலடா.
ஐ இருக்கிற வேலையை விட்டு ஐ அது புடியா இவன்
ஏய் இருடா தூமா. அது மட்டும் இல்ல, இன்னொன்னு செய்யலாம். இரு வாரம் கேட்டுங்க. அந்த பேமானி பையா இற இறக்கி தரேன்.
அடுத்து கூட சீக்கிரம்.
முத அரு முறையா மொட முறை சீவுடா.
இந்தாடா குடிறாங்க. டேய் அவனை குடிறாங்க.
பல்லா ரொம்பிட்டு இருக்கும்.
ஐ சொட்டியா மொத பல்ல எனக்கு
இந்தாடா சாப்பிட்றான்.
நாறுதுடா.
ஐய் மொதல் அப்படித்தான் இருக்கும், அப்புறம் பழகிவிடும்.
ஆயிடுமா?
என்னடா
என்னடா அது பூமியா
என்னடா இது பேசுதுப்பா வாய் தந்த?
அம்மா நேரம் பத்து படையா காஞ்சிடா.
ஏய் யாரு பூத மாரி தெரியுது.
நேரம் யாரு நினைச்சுக்கிறா? யாரு? ஆ என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுதா?
ஐயோ பேசுதுடா டாய்.
எப்படி தெரியுதா?
ஆ ஆமா, உங்க ராஜ்யம், உங்க ராஜ்யம், உங்க ராஜ்யம்.
இது யார் ராஜ்யம்? இதா யாரு ராஜ்யம்? யார் ராஜ்யம்? எதா யார் ராஜ்யம்?
ஆ ஆ அந்த
இது என்ன வேணும் சொல்லுடா.
சொல்லு சொல்லணும் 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 முழுகக்கூடாது.
கண்ட பேரண்டவனம்,
சொல்லணும் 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 முழுகக்கூடாது. சொல்லணும் சொல்ல சொல்ல.
கண்ட பேரண்டவனம்.
ஏய், நீ சொல்றதுக்கு நான் அப்புறம் நான் எதுக்கு பேச கட்டி இப்படி வா.
சொன்னாலும் அடிக்கிறா.
சொல்லு.
டா போடணுமா டீ போடணுமா?
ஆ, இது என்ன வேணும்?
ஆ ஆ தெரியலையா?
இது என்ன வேணும்டா? ஆ, உனக்கு உனக்கு தெரியாத எப்படி தெரியும்?
திண்டிவனம் திண்டிவனம் திண்டிவனம்.
ஆ, திண்டிவனம் கிடையாது. வந்தாண்டா. ஏய், எங்கள் வனம் இது என்ன வனம்?
ஆ
கண்ட பேரண்ட வனம். இந்த கண்ட பேரண்ட வனத்தை ஆட்சி செய்து கொண்டு வரும் எங்க வீட்டுக்கார அர்த்தம் தான்.
வனத்தில் மறுபடியாது. ஏய்
கண்ட
ஓ
ஓ ஓ ஓ கல்லு பல்லா கட்டி விட வர கல்லு பல்லா. ஆ ஆ கல்லு பல்லா கட்டி விட
ஐயோ ஐயோ ஐயோ
அம்மா நைஸா வர்றாரு கல்லு பழம் இறக்குறதுக்கு.
கல்லு பல்லா கட்டி விட வர. இங்க இருந்து நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் தாண்டி நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் தாண்டி கல்லு பல்லா கட்டி விடு. போ.
அது வேலை செய்யறது நாற்பதுக்கு மூணு கிலோமீட்டரு.
ஏய், இங்க வாடா இங்க.
ஆ ஆ கண்ட பேரண்டவனும்.
இது எது என்ன வேணும்? கண்ட பேரண்டவன் கண்ட பேரண்டவனுக்கு
ஆமாம்.
எங்க வீட்டுக்காரு கண்ட பேரண்ட ராட்சதன் கண்ட பேரண்ட ராட்சதன் மலையாள விளங்கக்கூடிய என்னுடைய நாமதேயமும் கண்ட பேரண்ட ராட்சதன்.
ம் ராட்சதன் ராட்சதன். ஆ ஆமாம். கண்ட பேரண்ட ராட்சதன்.
வேற டீ கீ போட்டு போறான். டீ கீ ஊ வா
வேலை வேலை ஒரு நான் வரல.
ஓய், அப்படி கண்ட பேரண்ட ராட்சதையா இருந்தாலும் இந்த காட்டகத்தில எங்கள் இருவருக்கும் என்ன வேலை?
ஆ ஆ இருந்தாலும் ஆ ஆமாம். என்ன வேலை?
ஒரு நாளையில எங்க வீட்டுக்காரர் போக வேண்டியது.
ஆ போக வேண்டியது எங்கங்க?
எங்க போக வேண்டியது? நரமாமிசம்.
ஆ காட்டு காட்டுக்கு.
ஓ, பல்லு பாத்தியா? பல்லு எப்படி இருக்குதா?
என் வீட்டுக்கு நான் தழுத்து போல மூத்த புள்ள ஏம்மா.
வா, தாச்ச புள்ளைங்க மூத்த புள்ள.
ஆ மூத்த புள்ள. ஆ ஆ அப்படின்னு என்னடா
தாச்ச புள்ளனா மூத்த புள்ளானா?
சொன்னவன் நீ கேக்குற ஒரு கேள்வி வாங்கிட்டா.
எப்படியோ சொல்லிட்டேன்.
இங்க வந்து கேளு, வா. இங்க வந்து கேளு, வா. இங்க வந்து கேளு.
இக்க இங்க கிட்ட வா.
இங்க நில்லு. இப்ப கேளு.
ஏண்டா ஆ படா
வெறப்பா நில்லு, வெறப்பா நில்லு. இரு, நீ அப்படி சொன்னா நிக்க மாட்டியா? வெறப்பா நில்லு, கையை தூக்கு.
பொன்னாடா போடுறா.
வெறப்பா நில்லு.
ஆ
உனக்கு இது வேடு கட்டுறான்.
ஆ வெறப்பா நில்லு, வெறப்பா நில்லு.
ஆ இங்கே நில்றா, இங்கே இங்கே நில்லு.
நீ வா பக்கத்துல, இங்கே நில்லு. நில்லு நில்லு.
பெருசா இருக்கு போல ஆ
ஹாய், நான் நிக்கிற மாதிரியே நிக்கணும். இரு, வெறப்பா நில்லு.
நான் இப்ப என்ன சொன்னா? நான் இப்ப என்ன சொன்னா?
நான் எப்ப என்ன சொன்னேன்?
இப்ப இப்ப உன்கிட்ட என்ன சொன்னா?
ஐயோ
ஆ, எங்க சிந்தனை எங்க இருக்கணும்? எங்க எங்க இருக்கணும் சிந்தனா? எங்க இருக்கணும்?
வெறப்பா வெறப்பா நில்லு, வெறப்பா நில்லு.
எங்கடா எங்கடா எங்க இருக்கணும் சிந்தனா?
ஐயோ அம்மா,
எங்க இருக்கணும் சிந்தனா? ஓஹோ, இங்க வா.
காலையிலேயே காலையிலேயே அடிக்கிறேன்.
தல்சம் பிள்ளைங்க மூத்த பிள்ளைன்னு யார் சொன்னது?
என்ன புரிஞ்சுது உனக்கு சிரிக்கிற சொல்லு. ஆய், அவனுக்கு நம்மள பயம், அவனுக்கு நம்மள பயமுறுத்திட்டு போடுவானுங்க.
குறுக்கு வருவாங்க. தல்சம் பிள்ளைங்க மூத்த பிள்ளைன்னு எதுக்குடா தச்ச புள்ள நானா மூத்த புள்ள நானா?
ஆ எங்க அம்மாவுக்கு எங்க அப்பாவுக்கும் ஒரு கல்யாணம் ஆச்சு.
ஆ ஆ ஆ ஆ நீ தாழ்ச்ச புள்ள.
அதுக்கு பிறந்தவன் நான் முத முத. அது நான் யாரு? தலசம் புள்ள. ஆமா, எங்க அப்பா இறந்துட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அதனால அவங்க சின்ன வயசா இருந்தது எங்க அம்மாவுக்கு. அவங்க கல்யாணம் ஆகி அவங்களுக்கு ஒரு புள்ள பிறந்தது.
ஆ ஆ மூத்த புள்ள அது.
அவங்களுக்கு அவங்களுக்கு மூத்த புள்ள அது. நான் தலசம் புள்ள.
நீ தாழ்ச்ச புள்ள.
தலசம் புள்ளைக்கு ஆ
ஆ மூத்த புள்ள. எல்லாம் எதுல இருக்குதே?
காசரக்கார நாரில் இருக்குது.
ஆங்க வா. ஏய், அப்படி இருந்தாலும் இருந்தாலும் என் கணவரானவர் காட்டகத்திற்கு சென்று நரமாமிசம் கொண்டு வருவது.
ம் இருந்தாலும் ஆ ஆமா நன்றி. ஆ ஆமா, என்னது இது?
இது அமைச்சுக்கிற பத்தியா? இது என்ன இதா? பர்ணகசாலை.
பன்னகசாலை.
இந்த பர்ணகசாலையில ஒரு நாளைக்கு எங்க ஆம்பளையா கீழே, நான் மேல.
ஆ ஆ கீழே
ஓய் ஓய்
அது சரி வராது. ஆ அப்புறம் ஆ நீ ஆ அதான் பொருத்தமா இருக்கும்.
மற்ற நாளைக்கு நான் கீழே, அவரு மேல.
ஆ ஐயா ஓ எப்பா முடியாது என்னால.
என்ன பொருத்தமா இருக்கும்? ம் என்ன முடியாது? உன்னை என்ன என்ன பண்ண சொன்னா முடியாதுன்றா?
அதுக்கு பதில் சொல்ல முடியாதுன்னு சொன்னேன். ஐயா இல்லை இல்லை அங்கே போக முடியாதுன்னு சொல்கிறேன்.
ஆ எங்க போக முடியாது? வாய முடினா எப்படி வசனம் பேசுவ?
வாயை கொடுத்து சூத்த பொண்ணு ஆகிற கதையாக இருக்குது இது.
வா அப்படி.
இதோ வந்துட்டேன்.
அப்படி இருந்தாலும் எங்க வீட்டுக்காரு முகத்தை பார்க்க எனக்கு ஏன் பிடிக்காது?
ஆ ஆமா ஐயா அளவா இந்த மூஞ்ச பார்த்து இந்த மூஞ்ச பார்த்து யார் யாரு போய் எங்க எங்க ஆசைப்பட்டாங்க சொல்லு.
என் மூஞ்சி பாரு எப்படி இருப்பாரு, எப்படி இருப்பாரு? அழகால அழகால. மானாமுள்ள பொண்ணு என்று மதுரையில கேட்டாங்க, கேட்டாங்க, அந்த மன்னார் குடியில் கேட்டாங்க,
தச்சிட்டா தச்சிட்டு இவர் வந்துட்டாரு முன்னாடி.
கேட்டாங்க கேட்டாங்க கேட்டு போட்டாங்க.
அம்மா நேரம் பெஞ்சு விட்டு ஏந்து வரலடா. இந்த பொண்ணு பார்த்த உடனே உனக்கு தானே கிளம்புதா?
ஒன்னும் இல்ல ராஜா, பாட்டு பாட்டு.
பாட்டு பாட்டு. சரி அப்படியே போய் உட்காருவா.
என் அழகு பாத்தியாடா? என் அழகு ஒழுவல.
ஓ அம்மா ஆளு நீ அழகா அழகாகிறம்மா,
ஓய்
என்னதா எல்லாத்தையும் பாக்குறேன் நீங்க.
அழகாகிற.
எல்லா அதையும் பாக்குறேன், நீ சொல்றதையும் பாக்குறேன்.
ஐயோ இல்லை இல்லை இல்லை.
ஆ மானமுள்ள பொண்ணுன்னு
கம்மல் எவ்வளவு அழகு
ஆமா கேட்டாங்க.
மதுரையில கேட்டாங்க. என் மாப்பிள்ளை எனக்கு பிடிக்கல.
ஐயோ மதுரையில் கேட்ட மாப்பிள்ளை உனக்கு பிடிக்கல. வேற யாரா இருக்கு?
யாரு கேட்டாங்க?
வேற யாரா இருக்கு?
என்ன வீரமான பொண்ணு என்ன விஜய்க்கு தான் கேட்டாங்க, விஜய்க்கு தான் கேட்டாங்க. ஏ கேட்டாங்க கேட்டாங்க கேட்டு போட்டாங்க.
அவரும் போட்டாரு. எப்படி வீரமான பொண்ணுன்னு அடப்பாடுறா.
வீரமான பொண்ணுன்னு என்ன விஜய்க்கு கேட்டாங்க. என் இருக்கிற அழகுக்கும் என் கண்ணழகும் என் மூக்கழகும் என் வாயழகும் என் நெற்றில இருக்கக்கூடிய பொட்டு அழகும் என் புருவத்தின் அழகும் என் கால் தூசுக்கு போடுவாரா விஜயா?
ஆ ஆ ஐயோ ஐயோ ஆமா ம் ஆமா செருப்பால அடி.
என் கூந்தல் அழகு பத்தியா? கம்மலை பத்தியா முதல்ல?
ஆமா எப்பா எங்க எடுத்த? எத்தனை பவுன் இது?
இது எங்க எடுத்தது?
ஓய் சொட்டியா, தங்க தலையாசுது.
எத்தனை பவுனு? ம், பூரா தங்கம், பூரா தங்கம்.
இது ஆ ஆமா, அது மட்டும் கிடையாதுடா.
அவன் தவுத்து போட்டா தொங்கும். கிடையாது.
ஆ, என் அழகை பார்த்து இன்னொன்னு யார் யார் கேட்டாங்க, அழகான பொண்ணுதான், அழகான பொண்ணுதான், அதுக்கேத்த கண்ணுதான்.
ஆ ஆமா, யார் யாரு?